பாண்டியம் தலை இருந்த காலத்தில் அண்டை நாடுகளோட வணிகம் செய்கிறதுக்காக கடலில் வங்கம் செலுத்தினவங்க வங்கப்பல்லர்கள் இவர்கள் மீன் பிடித்தல வாழ்வையிலாக கொண்டு வாழ்கிற நெய்தல் நிலப்பரதவர்கள் கிடையாது வங்கப்பல்லர்கள் குடிகள் கருத்தியல் அடிப்படையில் கட்டுமரம் தான் மனுஷை உருவாக்கி பயன்படுத்திய முதல் மிதவை தொடக்கத்தில் குளத்தில் தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க பிறகுதான் கட்டுமரம் கடலுக்கு நாளடைவில் சென்றிருக்கு கட்டுமரம் தான் கப்பல்களுக்கெல்லாம் மோதாது இதே போல் வங்கிற சொல்லும் மருது நலத்துல தான் உருவானது பயணத்துக்காக மாட்டு வண்டியில் அமைக்கப்பட்ட கூரையுடைய வண்டி அதாவது கூட்டு வண்டி வில்லு வண்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இந்த வண்டியை தான் வங்கம் வங்க வண்டின்னு ஆதிர சொல்லியிருக்காங்க உதாரணத்துக்கு பரிபாடல் இருவர்கள் நீர் ஊர் ரவத்தால் துயில் உணர்வு எலியி தின்தேர் புறவி வங்கம் பூத்தவும் வங்கப்பாண்டியில் திந்தேர் ஊறவும் வயமா பண்ணுன மதம்மான் பண்ணவும் இந்த பாடலை கவனிச்சிங்கன்னா வைகையில வர்ற வெள்ளத்தோட ஓசையை கேட்டு மக்கள் எழுந்து ஓட பரபரப்புல பங்கத்துல பூட்ட வேண்டிய மாடுகளை தேர்ல பூட்டியும் தேர்ல பூட்ட வேண்டிய குதிரைகளை பங்கத்துல பூட்டியும் யானையில ஏற வேண்டியவன் குதிரையில ஏறியும் குதிரையில ஏற வேண்டியவன் யானையில ஏறியும் திருச்சி ஓடி இருக்காங்க வைகையில வர்ற வெள்ளத்தை கண்டு இப்போ பாடல்ல வந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சிருக்கோம் நம்முடைய உழவு எருதத்தான் பாண்டி அப்படின்னு பரிபடல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க இந்த பாண்டியல் எருதுல பூட்டி இருக்கிற வண்டிக்கு பேர் தான் வங்கம் பாண்டிய பேரரசு அண்டை நாடுகளுக்கு நெடுங்காலமாக பயணம் செய்யறதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த வங்கம் இந்த வங்கத்தை இயக்கிறதுக்காகவே வாழ்வியலாக விளங்கியவர்கள் தான் வங்க பல்லர்கள் இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்வியல் கிடையாது ஆனால் வங்கப்பல்லர்களை அடையாளப்படுத்துகிற விதமாக கொற்கை பகுதியில் வாழுகிற பல்லர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலை கட்டிய நாட்டார் பல்லர்களுடைய குழுக்களில் ஒரு பிரிவானவர்கள் தான் இந்த வங்கப்பல்லர்கள் இவர்களுடைய எச்சமாக திருச்செந்தூர் கோட்டை தெருவில் அமைந்திருக்கிற இந்த சிதிலமடைந்த வங்கப்பள்ளர்களுடைய பழைய மடந்தான் இது இதெல்லாம் திருச்செந்தூர் முருகன் கோயிலோட மரபு வழிபாட்டு உரிமைகளோட ஆவணது இது தவிர கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பால் அவர்கள் வங்க பல்லர்களை பற்றி ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறார் மல்லர்னு சொல்லக்கூடிய உங்கள் இந்த மருதன் எனக்கு வந்து நீங்கள் மல்லரண்டு வர நீங்கள் வந்து மருதநில மக்கள் மருதநில மக்கள் உலக நாகரிகத்துக்கு ஒரு நெல் விவசாயத்தை சொல்லிக் கொடுத்த மக்களை தான் நான் உங்களை பார்க்கறேன் இப்போ வந்து அப்போ ஒரு இயற்கையே வேளாண்மையை பருவநிலையை புரிஞ்சிக்கல ஏன்னா நான் கடல்ல போகிறேன் எனக்கு கடவுளுடைய பருவநிலை முக்கியம் பூமி அச்சு சொல்கிற முறை முக்கியம் அந்த பூமி சொல்கிற இடத்துல இந்த தமிழக நிலம் இருக்கக்கூடிய இடம் முக்கியம் அதன் மூலமாக இந்த பதினேழு லட்சம் வருஷம் உள்ளே விலங்குகளுக்கு கொண்ட மனுஷன் வாழ்ந்தது வட தமிழகம் இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு இந்த மாதிரி விஷயத்தை நடக்கணும்ல உலக நாகரிகத்துக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்த ஒரு நாகரிகமாக நம்ம மருதநல நாகரிகத்தை நான் பார்க்கறேன் இதுதான் அந்த குடும்பங்கள் சொல்லக்கூடிய படகு இன்றைக்கும் ஜஞ்சீபார்ன்னு சொல்ல குறைத்துல வீங்கிட்ட இந்த படகுடைய பேர் இந்த கப்பலுடைய பேர் வந்து குடும்பகர் இது பண்ணீங்களா இன்னைக்கு அந்த குடும்பன்றதை பத்தி இன்னைக்கு வேல்டுல எத்னாலஜிக்கல் ஸ்டடி பண்ணிருக்காங்க குடும்பன் ஆட்ரானடி பீப்புள் தேவேந்திரா காலாடி கொடியன் குலத்தன் குளம்ன்ற பாத்தலன்றும் வந்துட்டு பாருங்க சொல்லக்கூடிய பல்லன்ற பகுதியில் இருந்த நீரை வந்து தேக்கி விவசாயம் பண்ணதால இந்த மக்களுக்கு வந்து பல்லன்ற பெயர் வந்தது அது வந்து நிச்சயமா இழிவுபடுத்தக்கூடிய பேர் கிடையாது ஆனால் அதே பேரை பின்னாடி தன்னுடைய பழி தீர்த்துக்கிறதுக்காக இந்த சாலை கீர சொல்லக்கூடியவங்க அந்த சொல்ல பயன்படுத்தினாங்க அதனால அந்த சொல்ல வந்து ஒரு இழிவுபடுத்துற சொல்லா நான் பார்க்கல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா லட்சத்தீவுல போனீங்கன்னா மூப்பொன்ற சொல்லுக்கு முக்கியம் இருக்கு லட்சத்தீவுனா நான் என்னுடைய ஆய்வு கடல் ஆய்வுக்காக நிறைய தீவுகளுக்கு போயிட்டு இருக்கேன் லட்சத்தீவுல ஜஸ்ரீன் சொல்லக்கூடிய மொழி பேசுறாங்க அறுபத்தஞ்சு தமிழ் கலந்தது அங்கே மூப்பொன்ற சொல் ஆவா என்ற சொல் அந்த மாதிரி அத்திரினு சொல்லுக்கெல்லாம் மிக முக்கிய மரியாதை பெண்ணை வந்து மடந்தைனே சொல்கிறாங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு பெண்ணை பார்த்தாங்கன்னா மடந்தைனே சொல்கிறாங்க பெண்ணை பெண்ணை தான் சொல்கிறாங்க அதே மாதிரி தண்ணி தான் சொல்கிறாங்க நம்மளால சாதம் ரைஸ்னு சொல்கிறோம் அவங்க சோறுன்னே சொல்கிறாங்க இந்த தீவுல இருக்க மக்கள் கிட்ட இன்னைக்கும் நம்மளுடைய பழைய சங்க இலக்கிய தமிழ் வார்த்தைகள் அப்படியே இருக்கு இந்தியாவில் இந்த விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த மக்களா இந்த மூப்பன்ற மக்களையும் இந்த குடும்பன்ற மக்களையும் இன்னைக்கு பார்த்துட்டு வர்றாங்களுக்கு நம்ம பாண்டியர்கள் தான் முன்னோடி இந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கிறத தாண்டி இன்னைக்கு நம்ம பாண்டியத்தோட தடயத்தை கண்டுணர்ந்து அடுத்த கட்ட தகவல்களை தேடுறதுக்கு இந்த பல்லவங்கத்துடைய ஆய்வுகள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இன்னைக்கும் இந்த பாண்டிய மரபு பெயர் பல்லா பல்லாசிப்னு உலகம் முழுக்க இந்த பெயர் பரவி கிடக்கு நீங்க இதை கண்டிப்பா தேடி பார்க்கணும்னு